மாணவர்களுக்கு வணக்கம். Thala_annan YouTube channel. பத்தாம் வகுப்பு tenth S S L C science important questions. Already வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய கொஸ்டின்ஸ் கொடுத்துருந்தோம். அதுபடி பிள்ளைங்க படித்து நிறைய மார்க் எடுத்திருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் கொஸ்டின் போடுற அளவுக்கு டைம் இல்லை. அதனால் வந்து ரொம்ப ஷார்ட்டான கொஸ்டின்ஸ் மட்டும் சொல்கிறேன். எனக்கு எழுதி அப்லோட் பண்ணி போடுற அளவுக்குலாம் டைம் இல்லை. அதனால் நான் கொஸ்டின்ஸ் மட்டும் சொல்கிறேன். பிள்ளைங்க அதை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் படிச்சு படித்தா ரீகால் பண்ணுங்கள், படிக்கலன்னா ஒரு தடவை படிச்சிருங்க. இந்த கொஸ்டின்ஸ்லாம் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக சொல்லனா தான் முடியும். Tenth science public exam important questions, science important question, S S L C important questions, பத்தாம் வகுப்பு அறிவியல் மிக முக்கிய வினாக்கள். நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா four mark, seven mark, two மார்க்லாம் கலந்தா இருக்கும். செவன் மார்க் அப்படின்னு ஒன்று சயின்ஸை பொறுத்தவரை கிடையாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் மார்க்கே ரெண்டு கேட்கலாம், அல்லது ஒரு ஃபோர் மார்க் ஒரு டூ மார்க் கேட்கலாம். இப்படி தான் வந்து டென்த்து சயின்ஸை பொறுத்தவரை கொஸ்டின்ஸ் இருக்கும். அதனால் மாணவர்கள் நம்ம கொஸ்டின்ஸ் சொல்கிற கொஸ்டின் வந்து நீங்கள் கவனமாக வாட்ச் பண்ணிக்கோங்க. அதில் எல்லா கொஸ்டினுமே இருக்கும். Four mark, two mark, seven mark என்ன வேணாலும் இருக்கலாம். அதனால் எல்லா கொஸ்டினும் படிச்சிருங்க. கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா குவிலன்ஸ் என்றால் என்ன, நிறப்பிரிகை வரையறு, எதிரொலி என்றால் என்ன, எதிரொலி கேட்பதற்கான இரண்டு நிபந்தனைகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா டிடர்ஜென்ட்டுகள் எவ்வாறு நீரை மாசுபடுத்துகிறது, சோப்பு டிடர்ஜென்ட்டுக்குள்ள வேறுபாடு, செயற்கை ஆக்சிஜன் என்றால் என்ன, இந்திய பசுமை புரட்சியின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார். இந்த கொஸ்டின்ஸ் வந்து நம்ம சொல்றதுல முக்கியமான சில கொஸ்டின்ஸ். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரத்தத்தின் பணி, மழைநீர் சேகரிப்பு அமைப்பு எவ்வாறு இருக்கிறது, அப்புறம் அந்த ஆல்கஹால் பயன்படுத்து ஆல்கஹால் அடிக்ட் ஆனவங்களை எப்படி காப்பாற்றணும் இருக்கு பார்த்தீங்களா அந்த கொஸ்டின், கிட்டப்பறை தூரப்பறை வேறுபாடு, ரசக்கலவை என்றால் என்ன, மீயொலி எதிர்தல், சோப்பை தூய்மையாக்கல் அந்த முறை, அவகட்ரோ விதி, நவீன அணுக்கொள்கை கோட்பாடுகள், ராக்கெட் விதி, நிலைமம் என்றால் என்ன, நிலைமத்து மூன்று விதி, அப்புறம் நியூட்டனுடைய முதல் விதி, இரண்டாம் விதி, மூன்றாம் விதி, அந்த அதில் எதை வேணாலும் கேட்கலாம். நியூட்டனுடைய மூன்று விதியில் எந்த விதினாலும் கேட்கலாம். பீனோடைப்பு, ஜீனோடைப்பு, ஜூல் வெப்ப விதி, மின்னோட்டம் என்றால் என்ன, மின்னோட்டத்தின் அலகு யாது, நெட்டலை என்றால்னா, குறுக்கல் என்றால்னா, அணுக்கட்டியன் வரையறு, ஈர உறிஞ்சி சேர்மம், ஈர உறிஞ்சி சேர்மத்துக்கு உரியா சேர்மத்துக்குள் வேறுபாடு, மீள்வினை, மீளாவன வேறுபாடு, நடுநிலையாக்கல் வினை, படி படிச்சேர்மை சேர்மங்களினுடைய பண்புகள், அப்புறம் வந்து கரூராக்கனி, கரூரக்கனி, அப்புறம் வந்து டிஎன்ஏ, அப்புறம் வேற என்ன கொஸ்டின் இருக்குது, டிஎன்ஏக்கு அப்புறம் க்ளோ நம்ம குளோனிங் இருக்குது பார்த்தீங்களா, குளோனிங் கொஸ்டின் ஒன்று இருக்குது. அந்த குளோனிங் கொஸ்டின் படிச்சுக்கோங்க. அப்புறம் நெப்ரான், நியூரான், மனித மூளை, மனித தண்டுவடம், தண்டுவடத்தினுடைய அமைப்பு, கண்ணு, கண்ணுடைய படம், ஆக்சோன், ஆக்சோனுடைய படம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய கொஸ்டின் வெப்ப சிதைவு வினை என்றால் என்ன, மீள் வினை, மீளாவினை என்றால் என்ன. நம்ம சொல்கிற கொஸ்டின்ஸ்லாம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான். இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும். சார் இதில் எதை படிக்கணும், ஒளிச்சேர்க்கை சமன்பாடு ரொம்ப முக்கியமான கேள்வி. ஒளிச்சேர்க்கை சமன்பாடை வந்து நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடாதீங்க. துரு என்றால் என்ன, துரு எவ்வாறு ஏற்படுகிறது, அப்புறம் வந்து எத்தானுடைய பயன், செவி ஒளியுணர்வு, அதிர்வு என்றால் என்ன, சுவாச ஈவு, மனித விந்து செல்லுடைய படம் வரைந்து பாகம், பரிமாணம் என்றால் என்ன, அப்புறம் வந்து மாதவிடாய் சுழற்சி ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, மாதவிடாய் சுழற்சி. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கரும்பு சாறிலிருந்து எத்தனால் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது, அந்த கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. மின்னணு கழிவு, புற்று செல், சாதாரண செல், அவகட்ரோ விதி, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு important questions. நீங்கள் இதை நம்ம சொல்கிறத எதுவுமே அவாய்ட் பண்ணிடாதீங்க. இயற்கை கதிரியக்கத்தை கண்டறிந்தது யார்? இயற்கை கதிரியக்கத்தினுடைய மூன்று பண்பு, ஆல்பா, பீட்டா, காமா, அதனுடைய அதனுடைய மூன்று பயன்கள், வேளாண்மை துறையில் ரேடியத்துடைய பயன்கள், மருத்துவத்துறையில் ரேடியத்துடைய பயன்கள், இந்த மாதிரி கேள்விகள் பார்த்துக்கிடுங்க. அடுத்து செயற்கை வினை, செயற்கை வினை என்றால் என்ன? செயற்கை ஆக்சிஜன்கள் ஏற்கனவே சொல்லிட்டேன். அது இந்த ஜிப்ரலின் அந்த மாதிரி வரும். அதில் அதில் ஏதாவது ஒரு கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டூ மார்க் மட்டும்தான் வருமா, த்ரீ மார்க் மட்டும்தான் வருமா அப்படிலாம் கிடையாது. பீனோடைப்பு, ஜீனோடைப்பு, குரோமோசோமு, இந்த மீயொலி அதிர்வு என்றால்னா, ஒளி அதிர்வலித்தல் என்றால்னா, விசையின் சமன்பாடு, ரசக்கலவை ரொம்ப முக்கியமான கேள்வி. ரசக்கலவை வந்து ராஜ திரவம்னு சொல்லுவாங்க. இது வந்து தங்கத்தை கறக்கக்கூடியது, மூணு இஷ்டு ஒன்று அப்படி இருக்கும். ஹைட்ரோகுளோரிக் அமிலம் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இந்த கேள்வி வந்து மறந்துடாங்க. மரபு பொறியியல் என்னன்னா, அப்புறம் வந்து மரபு பொறியியலுடைய பயன்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி உண்டு. அப்புறம் ஒரு படம் போட்டிருப்பாங்க, உட்கரு, அதுக்குள்ள செல்கள் அதெல்லாம் போட்டு இது உள்ள அந்த படம் வந்து பாகுங்குறி. அப்புறம் ஆக்சோன் படம், அப்புறம் வந்து மனித விந்தினுடைய அந்த படத்தை மட்டும் கேட்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூளைக்கு ஒரு கேள்வி, ஹார்ட்டுக்கு ஒரு கேள்வி எல்லாம் கண்டிப்பாக இருக்கும். அவகட்ரோ விதியுடைய பயன்கள், ஒரு கலோரி என்றால்னா வானம் ஏன் நீல நிறமாக இருக்குது, அதே மாதிரி வந்து கிரிக்கெட் வீரர் வந்து பந்தை பிடிக்கும்போது ஏன் கீழ் நோக்கி இழுக்கிறாரு, இந்த மாதிரி கேள்விகள். அப்புறம் சோலாரு, நிலைமம், நிறை எடை வேறுபாடு, இவ்வளோதாங்க. சயின்ஸை பொறுத்தவரை அவங்க கேட்கக்கூடிய எல்லா கேள்வியும் அவன் வந்து கம்பல்சரி இருந்தாலும் சரி, கம்பல்சரி எல்லா கொஸ்டின் எல்லா கொஸ்டினுமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த கொஸ்டின்லேருந்து தான் உங்களுக்கு வந்து two mark, four mark, seven mark மூணு கொஸ்டின்ஸ் இதுலேருந்து தான் வரப்போகுது. இல்லை மாணாக்கள் வந்து இந்த கொஸ்டினை படித்து tenth science public exam important questions, science important questions, S S L C important science question, S S L C ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு public exam important questions paper, science model question paper, science public exam important question paper P D F எல்லாமே இம்பார்ட்டன்ட் எல்லாமே இதில் தான் கொடுத்துருக்கேன். மாணவர்கள் இதை பாருங்கள், பார்த்து படித்து பயனடைஞ்சு அதிக மதிப்பெண் பெற வாழ்த்துக்கள். thala_annan YouTube channel. நன்றி, வணக்கம்.